வணக்கம் நண்பர்களே, சென்ட்ரல் இன்ஸ்டியூட் ஆஃப் எஜுகேஷனல் டெக்னாலஜியில் பல்வேறு விதமான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பன்னிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, என்ன கல்வி தகுதி, என்ன குவாலிஃபிகேஷன் போன்ற முழு தகவலையும் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இதுவரை பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணலாங்கிற முழு தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதவி பார்த்தீங்கன்னா பியூர்லி கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க விண்ணப்பிங்க. நிறைய வந்து டெக்னிக்கல் ஜாப்ஸ் இருக்குது. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ரெஷ்யூம் வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. Along with self attested copy of educational technical qualification and work எக்ஸ்பீரியன்ஸோட establishment C I E T three three one at Gmail dot காம்ங்கிற மெயிலுக்கு இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே அனுப்பணும். முதல்ல பதவிக்கு பார்த்தீங்கன்னா என்ன பதவி, இன்ஜினியரிங் அசிஸ்டண்ட். இது வந்து ஒரு காலி பணியிடம் ஓபிசிக்கு. பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங் படித்தவர்கள், electronics communication and information technology படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். Experience five years relevant experience வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க maintenance operation and maintenance relevant hardware and software, T V and radio broadcast equipment சம்மந்தமாக ஒர்க் பண்ணவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் இருக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்கலான்ட்டு. டிசைரபிள் சொல்லியிருக்காங்க. Experience of of working with a wide range of information and communication technology based media equipment in production and broadcast environmental சொல்லியிருக்காங்க. Experience of working with a wide range of operation system, relevant software application and troubleshooting சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் முப்பது வயதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு. இரண்டாம் பதவி பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேடு வந்து ஒன், இவங்களுக்கான சேலரி இருபத்தெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. ஏழு காலி பணியிடம், மூன்று வந்து ஓபிசிக்கு, நாலு அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து எசென்சியல்னு சொல்லியிருக்காங்க. டென்த்து ப்ளஸ் டூ வந்து முடித்தவர்கள், three years diploma with electronics communication and relevant சம்மந்தமாக ஒர்க் பண்ணவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. Information technology, information and communication technology, radio television communication வந்து படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா three years relevant experience media organisation, industrial active engagement with operation and maintenance relevant வந்து ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் சம்மந்தமாக ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க வந்து இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். டிசைரபிள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா experience of handling and troubleshooting relevant hardware and software, T V radio equipment used for audio video programming ப்ரொடக்ஷனுக்காக சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான வயது வரம்பு இருபத்தேழு வயதுக்குள்ளே இருக்க வேண்டும், ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு. மூணாவது பதவி கேமராமேன் கிரேடு வந்து டூ, இவங்களுக்கான சேலரி முப்பத்தி மூணாயிரம். மூன்று காலி பணியிடங்கள், ரெண்டு ஓபிசிக்கு ஒன்று அன்ரிசர்வ் சொல்லியிருக்காங்க. எசென்சியல் கல்வி தொகுதி பார்த்தீங்கன்னா graduate degree in any discipline சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ ஃப்ரம் ரெகக்னைஸ் இன்ஸ்டியூட்டில் படித்தவர்கள் வந்து இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். Still photography, videography, சினிமா சம்மந்தமாக ஷூட் பண்ணவங்க இவங்களெல்லாம் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட் டிகிரி இன் மீடியா சம்மந்தமாக படித்தவர்கள் வந்து பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் தகவல் சொல்லி. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா three years practical experience different aspect of motion pictures photography such as shooting, developing, printing, editing, dubbing, sound recording including three years experience இருக்கிறவங்க வந்து இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்திங்கன்னா அப் டு வந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு. டிவிபி கிரேடு த்ரீ இவங்களுக்கான சேலரி இருபத்தெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. மூன்று காலி பணிகள், ரெண்டு ஓபிசி, ஒரு எஸ்சி. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எசென்சியல் தகுதி பார்த்தீங்கன்னா டிகிரி ஃப்ரம் ரெகக்னைஸ்ட் யூனிவர்சிட்டியில் படித்த one years experience researching for writing T V script or collecting collection of data and material for writing books இப்போ அல்லது post graduate diploma in media சம்மந்தமாக படித்தவர்கள் வந்து இந்த பதவிக்கு equivalent or relevant area of media. Desirable பார்த்தீங்கன்னா familiarity with T V equipment, two years experience of having worked production assistant on T V or having worked on T V continuity in film T V production சம்மந்தமாக ஒர்க் பண்ணவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான வயது வரம்பு இருபத்தி ஏழு வயது முதல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. செமி ப்ரொஃபஷனல் வந்து இருபத்தெட்டாயிரம் சேலரி, இரண்டு காலி பணியிடங்கள். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் அந்த டிகிரியில் பார்த்தீங்கன்னா லைப்ரரி சயின்ஸ் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இரண்டு வருடம் வந்து இந்த ஃபீல்டில் அனுபவம் இருக்கணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாலேஜ் ஆஃப் லைப்ரரி சாஃப்ட்வேர் சம்மந்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு வயது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு நிர்வாகத்துக்கு முழு உரிமை உண்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் வந்து நீங்கள் ரெஸ்யூம் அனுப்புனவங்கள ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுவாங்க. என்னைக்கு இன்டர்வியூ எந்த இடத்துல நடைபெறுங்கிற ஒரு தகவலாம் உங்களுக்கு மெயில் பண்ணுவாங்கங்கிறத சொல்லியிருக்காங்க. அது ட்ராவலிங் அலவன்ஸ், டிஎன்எஸ் அலவன்ஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. So relaxation, age relaxation as per government terms பிரகாரம் உண்டு அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பயோடேட்டா நீங்கள் அனுப்புறது எல்லாம் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி தான் நீங்கள் அனுப்பணும். அவங்க கேட்குற எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இதெல்லாம் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி அனுப்பணும். அப்படி நீங்கள் அனுப்பலை அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெசியூமை ரிஜெக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே அவங்க கொடுத்துருக்க மெயில் ஐடிக்கு establishment C I E T three three one at Gmail dot காம்ங்கிறதுக்கு mail தவறாமல் அனுப்பிடுங்க. Candidate are advised to bring their C V biodata along with self-attested copy of educational technical qualification, work experience at the time of skill and written test. Written டெஸ்ட்டுக்கு வரும்பொழுது நீங்கள் வந்து உங்களுடைய பயோடேட்டா, செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி, கல்வி தகுதிக்கான செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணதும் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தமான சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வேலை இல்லாத நண்பர்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். டெம்பரரி போஸ்ட் தான் நினச்சி அப்ளை பண்ணாமல் இருக்காங்க. உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய நாலேஜ் விஷயங்கள் கிடைக்கும். அதன் மூலியமாக நீங்கள் வந்து பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கும். அதனால் அப்ளை பண்ணாமல் இருந்தனாதீங்க, அப்ளை பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தொடர்ந்து நல்ல வேலைவாய்ப்பு செய்திகளை நம்ம சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.